வணக்கம் நண்பர்களே, நம்ம Vasan Audio சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பிக்கப் வண்டிக்கான டூ பாயிண்ட் ஒன் amplifier. அந்த amplifier assemble பண்ணுறதுக்கான தேவையான மெட்டீரியல் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு one three one three cabinet. இதுக்கு பார்த்தீங்கன்னா மெட்டல் ஷீட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அக்ராலிக் ஷீட்டில் இருக்குது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா acrylic sheet, cabinet metal cabinet. அடுத்தது பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் நாப்பு. இந்த பார்த்தீங்கன்னா சுவிட்சுக்கான போர்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா சுவிட்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஒன் த்ரீ ஒன் த்ரீ கேபினெட்லேயே எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது சுவிட்சு நாப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா volume control knob. Volume control நாபில் volume control பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் கேல ஒன்று, ஹண்ட்ரட் கேல ஒன்று, அதே மாதிரி ஃபார்ட்டி செவன் கேல ஒன்று, ஹண்ட்ரட் கேல ஒன்று, மொத்தம் நாலு கண்ட்ரோல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒயர் ஷீல்டு ஒயரில் ரிப்பன் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்கான். சாம்கானில் பார்த்தீங்கன்னா எம்பி த்ரீ போர்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த எம்பி த்ரீ போர்டுக்கு ஒரு ரிமோ கூட வர ரிமோட்டு. நம்ம இந்த ரிமோட் இல்லாமல் கஸ்டமருக்காக இந்த ரிமோட் வாங்கியிருக்கிறோம். அவங்க கொஞ்சம் நல்ல ரிமோட்டாக வேணும், உடையாமல் அப்படி ரொம்ப நாளைக்கு வர மாதிரின்னு கேட்டாங்க. அந்த ரிமோட்டு. இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கனெக்டர் ஒயரு, இந்த எம்பி த்ரீ போர்டு கூடயே வர்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா யூடி பிராண்டில் one nine four three five two double zero. இதில் பார்த்தீங்கன்னா டூ டிரான்சிஸ்டர் சப்புக்காக யூஸ் பண்ணியிருக்கிறோம், பயன்படுத்த போகிறோம், வாங்கியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே யூடி பிராண்டில் டீலக்ஸ் சப்பு ப்ரீ அப்படிங்கிற ஒரு sub board, sub pre use பண்ண போகிறோம், இது வாங்கியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Takara P T four transistor P T. இது வந்து பேஸ் ட்ரிபிளுக்காக வாங்கியிருக்கிறோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா D D A seven two nine seven D D A serial. இந்த ஐசி ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி கூட நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த ஐசி வாங்கியிருக்கிறோம். கூடயே பார்த்தீங்கன்னா செவன் எயிட் ஜீரோ ஃபைவ் ரெகுலேட்டரோடு வந்துடும். ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டரில் ஃபைவ் வோல்ட் இதுலேயே எடுத்துக்கலாம். இந்த போர்டு ஒன்று. ஆக்சுவலி ஹீட் சிங்க் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் சிங்க் கிடையாது, சும்மா லா நார்மல் ப்ளைன் ஹீட் சிங்க் தான் கொடுத்துருந்தாங்க. டிடிஏ சீரியலில் கொஞ்சம் ஹீட் அதிகமாகுது அப்படிங்கிறதுக்காக நானே வந்து இந்த ஹீட் சிங்க் மாற்றிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்டெக். எம்டெக்கில் பார்த்தீங்கன்னா twelve to twenty four zero twenty four converter use பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்புட் டுவெல் கொடுத்து அவுட்புட்டில் twenty four zero twenty four எடுக்கிற மாதிரி இருக்கும் பேட்டரி லைனுக்காக. ஓகே நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் செய்கிறதுக்காக தேவைப்படுற மெட்டீரியல்ஸ். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வெளியே ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.